ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் அதோடைய ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ஆறு அதோடைய ஒன்றாவது வசனம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
எனக்கு சிங்காசனமும்
வானம் எனக்கு சிங்காசனம்,
வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி,
வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி,
நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது?
ம் எப்படிப்பட்டது என்று ம்
என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினாலே
என் கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினாலே
இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆனாலும் சிறுமைப்பட்டு சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன், நோக்கி பார்ப்பேன்.
ஆனால் ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். ஹல்லேலூயா. நான் நம்புறேன், யாரையெல்லாம் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறாரோ அவங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் செழிக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். நம்ம எல்லாருக்குமே ஆசை, அவருடைய கண்கள்ல நமக்கு என்ன பண்ணணும்? கிருபை. அப்ப என்ன ஆசைன்னா, ஆண்டவரே எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனா உம்முடைய கிருபை, உம்முடைய கண்கள்ல எனக்கு இன்னும் அதிகமான கிருபை ஏசப்பா என்ன பண்ணணும்? கிடைக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனது. அப்படின்னா நான் இருக்கிற, நான் நாற்காலி போட்டு அமர்ந்திருக்கிற இடம் வானம். இப்படி வானத்துல உட்காந்து காலை கீழே நீட்டினா அந்த கால் படுகிற இடம் தான் இந்த பூமி. ஆமீன். நான் நீங்க பார்க்கிற சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், உலகங்கள், ஆமீன், கடல் எல்லாம், மலைகள், குன்றுகள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் என்னுடைய கரத்தின் கிரிகைகளாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் நான் உண்டாக்கினேன். ஆனாலும் நான் அதையெல்லாம் பார்ப்பதை விட என்னுடைய வசனத்திற்கு யார் ஒருவர் நடுங்குகிறார்களோ நான் அவர்களை நோக்கி பார்ப்பேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் எப்படி நம்புறேன், இந்த வார்த்தையை தான் நான் கொஞ்ச நாள் தியானிக்கிறேன். யார் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்களோ, நடுங்குகிறார்களோ, ஆமீன், தாவீது சொல்ல, அவருடைய வார்த்தை வந்த உடனே நான் உட்கொண்டேன். ஆமீன். ஸோ அந்த வார்த்தை தான் என்னை வாழ வைக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. அப்படி கண்களை மூடி, நான் வீசும் வலைகள் எல்லாம் வெறுமையாய் வந்தாலும் என்னோடு அவர் இருக்க குறையேது. எல்லாரும் கொஞ்ச நேரம். புயல் அடித்தாலும் அலை அடித்தாலும் என் துதிகள் ஓயாது. அரை தெரியாமல் கண்ணலைந்தாலும் என் நம்பிக்கை, என் நம்பிக்கை அவவானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
ஓட முடியாது.
உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும்.
உம்மை விட்டு நம்புவதற்கு வேறு யாரும் கிடையாது. உம்மை விட்டு நம்புவதற்கு வேறு யாரும் கிடையாது.
கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது. கைவிட தெரியாதவரை
விட்டு ஓட முடியாது.
உம்மை விட்டால், உம்மை விட்டால் நம்புவதற்கு
உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
கடலிலே மிதந்திடும் படகை நான் நம்பல, கடல் மீது நடப்பவரை நம்பி வந்தேன்.
நம்பி வந்தேன்.
நீந்திட தெரிந்த மீனவனாயிருந்தும் நீர் வந்து கை தூக்க காத்திருந்தேன். கடலிலே மிதந்திடும் படகை நான் நம்பல, கடல் மீது நடப்பவரை நம்பி வந்தேன். நீந்திட தெரிந்தும் மீனவனாயிருந்தும் நீர் வந்து கை தூக்க காத்திருந்தேன். நான் மூழ்கும் செய்தியை ஊர் பேச விட மாட்டீர், அழைத்தவர் கைவிடலன்னு பேச வைத்தீர். நான் மூழ்கும் செய்தியை ஊர் பேச விட மாட்டீர், அழைத்தவர் கைவிடலன்னு. புயல் அடித்தாலும் மலை அடித்தாலும் என் துதிகள் ஓயாது. கரை தெரியாமல் கண்மலைந்தாலும் என் துதிகள் ஓயா. என் நம்பிக்கை, என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட உம்மை விட்டா, உம்மை விட்டா வேற யாரும், வேற யாரும்.
முடியாது.
Come on, come on, church. கைவிட தெரியா விட்டு ஓட முடியாது பா. உம்மை விட்டா வேற யாரும் கிடையாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது. கைவிட தெரியாதவரே விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு. மீன்களை பிடித்தவன் மனுஷனை பிடிக்கவே மாற்றின இயேசு என் படகிலுண்டு. நிச்சயம் ஒரு நாள் மறுதலிப்பேன் என்று அறிந்தும் அழைத்தவர் அருகிலுண்டு. மீன்களை பிடித்தவன் மனுஷனை பிடிக்கவே மாற்றின இயேசு என் அருகிலுண்டு.
நிச்சயம் ஒரு நாள் மறுதலிப்பேன் என்று அறிந்தும் அழைத்தவர் அருகிலும். நான் வீசும் அலைகளை வெறுமையாய் வந்தாலும் என்னோடு அவர் இருக்க. நல்ல சத்தமா நான் வீசும் அலைகள் எல்லாம் என்னோடு அவர் இருக்க. புயல் அடித்தாலும் அலை அடித்தாலும் என் துதிகள் ஓயா தெரியாமல் கண்ணலைந்தாலும் என் நம்பிக்கை என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கைவிட தெரியாதவரே விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா வேற யாரும் கைவிட தெரியாதவரே, கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு கடலிலே மிதந்திடும் படகை நான் நம்பல, கடல் மீது நடப்பவரை நம்பி ஓ தெரிந்த மீனவனாயிருந்தும் நீர் வந்து கை தூக்க. கடலிலே மிதந்திடும் படகை நான் நம்பல, கடல் மீது நடப்பவரை நம்பி வந்து நீந்திட நீந்திட தெரிந்த மீனவனாயிருந்தும் நீர் வந்து நான் மூழ்கும் செய்தியை ஊர் பேச விடமாற்றி அழைத்தவர் கைவிடலன்னு பேச வைத்தீ. நான் மூழ்கும் செய்தியை ஊர் பேச விடமாற்றி அழைத்தவர் கைவிடலன்னு அலை அடித்தாலும் புயல் அடித்தாலும் என் துதிகள் ஓயாது. கரை தெரியாமல் கண்ணலைந்தாலும் என் நம்பிக்கை என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட ஏ உம்மை விட்டா வேற யாரும் இல்லப்பா.
முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு யாரும்
ஏசப்பா, கைவிட தெரியாதவரே, எங்களை விட்டு விலகாத நல்ல ஆண்டவரே, உங்களை விட்டா
கைவிட தெரியாதவரை ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
கைவிட தெரியாதவரை, கைவிட தெரியாதவரை விட்டு ஓட உம்மை விட்டா நல்ல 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 வாயை திறந்து ஓ ராஜா கடகரியந்தரகடதரவோ, கைவிட தெரியாதவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாதவரே, வேற யாரும்.
கைவிட தெரியாதவர் முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு யாரும் கிடையாது. கைவிட தெரியாத ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு
நல்ல கையை தட்டி கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
கைவிட தெரியாதவரை
உம்மை விட்டா
உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
கைவிட தெரியாதவரை விட்டு ஓட உம்மை விட்டா நம்புவதற்கு. அப்படியே கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி. Thank you Jesus. பேதுரு பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் வலையை நீ ஆழத்துல போடு. ஐயரே, ரா முழுக்க பிரயாசப்பட்டு, என் பலத்தினால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரயாசப்பட்டு, என்னுடைய முயற்சினால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரயாசப்பட்டு, நான் பார்த்தது தோல்வி மட்டும்தான், நான் பார்த்தது அவமானம் மட்டும்தான், நான் பார்த்தது கண்ணீர் மட்டும்தான், நான் பார்த்தது தோல்வியை மட்டும்தான், நான் பார்த்தது வெறுமையை மட்டும்தான். இப்படி சொல்ற, ஒருவேளை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி என் பலத்தினால முடியும், என்னோட என்னுடைய படிப்புனால முடியும், எனக்கு டேலண்ட் இருக்கு என்னால முடியும், எனக்கு தெரியும் என்னால முடியும்னு சொல்லி ஒருவேளை நம்முடைய பலத்தினால போராடி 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 வேதம் எப்படி சொல்லுது, ஐயா நான் நான் எல்லாத்தையும் நான் தான் உருவாக்கினேன், வானத்தை நான் தான் உருவாக்கினேன், பூமியை நான் தான் உருவாக்கினேன், கடலை நான் வார்த்தையினால உருவாக்கினேன், காற்றை நான் உருவாக்கினேன். ஆனா இதை எல்லாவற்றையும் நான் பார்க்கறதை விட இதை எல்லாத்தையும் நான் பார்க்கறதுல விருப்பப்படலப்பா, இவங்களை பார்க்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. இந்த பூமியில இந்த சபைக்குள்ள யார் ஒருத்தர் பலிபீடத்திலிருந்து கடந்து வருகிற வார்த்தைய, அந்த வார்த்தைக்கு யார் கர்த்தருடைய வேத வசனத்திற்கு, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஐயா கர்த்தருடைய பார்வை என் மேல படணும் அப்படின்னா, அவர் என்னை நோக்கி பார்க்கணும்னா, நான் இருக்கிற சூழ்நிலை இயேசுவை பார்க்க முடியல, இயேசுவை பார்க்க முடியாத அளவுக்கு இயேசுக்கு எனக்கு ரொம்ப தூரமா இருக்கு. ஆனாலும் கூட்டத்தை நிறைய இருந்தாலும் எனக்கு இயேசுவை பார்க்காம போக போறது இல்லைன்னு சொல்லி சகேயு ஏக்கத்தோடு தாகத்தோடு ஓடி போய் அந்த காட்டாத்தி மரத்து மேல ஏறினா பாருங்களேன். மற்றவங்க பக்கத்துல இருந்தவங்களுக்கு இல்லாத ஒரு தாகத்தை கர்த்தர் சகேயுடைய வாழ்க்கையில பார்த்தார். சொல்றப்ப இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. யாருடைய வீட்டுக்கு தெரியுமா ரட்சிப்பு வரும்? யாருடைய பார்வை, யார் மேல கர்த்தருடைய பார்வை படுகிறதோ அவங்க வீட்டுக்கு தான் ரட்சிப்பு வரும். ரட்சிப்பு வந்தா என்ன நடக்கும்? என் வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள் மாறும். என் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சுன்னா என் வீட்டுல இருக்கிற துக்கங்கள் மாறும். என் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னா என் வீட்டுல காணப்படுகிற தோல்விகள், குறைகள் எல்லாம் மாறும். ஐ மீன் சகேயு போல ஏக்கத்தோடு தாகத்தோடு ஆண்டவரே கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது, உம்மை விட்டா வேற யாரும், ஓ கைவிட உம்மை விட்டா.
உம்மை விட்டால்
ஏன்னா இங்கிருந்து பார்க்குறோம், உங்களுடைய நிலைமையை பார்க்குறோம். ஏன் சில பிளெஸ்ஸிங் இன்னும் பார்க்க முடியல, ஏன் உங்களுடைய தரித்திரம் இன்னும் மாறல, ஏன் உங்களுடைய வனாந்தரம் இன்னும் மாறல அப்படின்னா அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிற ஒருத்தரையும் இங்கே பார்க்க முடியல. அவருடைய வசனத்துக்கு நீங்கள் நடுங்குவீங்கன்னா ஓடி வருவீங்க, இயேசுவை தேடி வருவீங்க. எப்படி சகேயு ஓடி வந்தான் பாருங்களேன், இயேசுவை தேடி வந்தான், எப்படியாவது நான் அவரை பார்க்கணும். அவர் எப்படிப்பட்டவரோ, அவர் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாத்திருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். நிறைய பேர்லாம் சாட்சி சொல்றாங்களே, நாங்கள் முன்னாடிலாம் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், அப்படி பாவம் பண்ணிட்டு இருந்தோம், இப்படி இருந்தோம், ஆனால் இன்னைக்கு இயேசப்பா எங்கள் வாழ்க்கையை மாத்திருக்காரு. நிறைய பேருடைய சாட்சியை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவர் எப்படிப்பட்டவரோ, அவரால் மற்றவங்களுடைய வாழ்க்கையை முடியும் மாற்ற முடியும்னா பாவியாகி என் வாழ்க்கையை மாற்ற முடியும்னு சொல்லி மற்றவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தை கடனை மாற்றி அவங்க கடனெல்லாம் அடக்கி அடைச்சி அவங்களை செழிப்பாக்க முடியும்னா என் வாழ்க்கையும் ஏசப்பாவால் செழிப்பாக்க முடியும்னு சொல்லி மற்றவங்களுடைய கண்ணீரை இயேசுவால மாற்ற முடியும்னா கண்டிப்பா என்னுடைய கண்ணீரையும் மாற்ற முடியும் என்று, மற்றவங்களுடைய வேதனையை மாற்ற முடியும், மற்றவங்களுடைய வியாதியை மாற்ற முடியும்னா கண்டிப்பா இயேசுவால ஏன் வியாதியை மாற்ற முடியும். மற்றவங்களுடைய கணவரை, குடிகார கணவரை மாற்றி சபைக்கு கொண்டு வந்து சாட்சியை நிறுத்த முடியும்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏன் கணவரையும் கர்த்தர் சாட்சியை நிறுத்துவார். மற்றவங்களுடைய பிள்ளைகளை ஊழியக்காரனா கர்த்தரால மாற்ற முடியும்னா என் பிள்ளைகளையும் கர்த்தர் ஊழியக்காரனா நிறுத்துவார். வெட்கப்பட்ட இடத்துல மற்றவங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் தலை நிமிர பண்ண முடியும்னா கண்டிப்பா அவரையே நம்புகிற என்னுடைய வாழ்க்கையும் அவர் தலையை நிமிர பண்ணுவார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, எல்லாவற்றையும் நான் உருவாக்கினேன். ஆனால் இது எல்லாவற்றையும் விட என் வசனத்துக்கு யார் நடுங்குகிறா, யார் ஊழியக்காரர் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறா, யார் சொல்றதை அப்படியே கீழ்ப்படுகிறாங்களோ, நான் அப்படி நம்புறேன். என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே ரெண்டு கையை உயர்த்தி கைவிட தெரியாதவரை சொல்லுங்க, உம்மை விட்டா கைவிட தெரியாதவரை உம்மை விட்டார் நம்புவதற்கு கைவிட தெரியாதவரே, கைவிட. எல்லாரும் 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 கமான் சர்ச். விட்டு ஓட முடியாது உம்மை விட்டா வேற யார்? கைவிட தெரியாதவரே. Come on come on come on come on. அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். இன்னைக்கு உங்க சூழ்நிலை, ஆண்டவரே நீங்க என்னை கைவிட்டுட்டீங்கடா, எல்லாரும் என்னை கைவிடுறாங்க, எல்லாரும் என்னை மறக்கிறாங்க, நான் அழுவுறேன், நான் அவமானப்படுறேன், புலம்புறேன், ஏன் ஆண்டவரே என் ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரல, ஏன் நீங்க என்ன நோக்கி பார்க்கல? அஷகடதரகடதரபோ. கைவிட தெரியாதவரை. உங்க குடும்பத்தை கைவிடுவதற்கு அவருக்கு தெரியாது, உங்க பிள்ளைகளை கைவிட அவருக்கு தெரியாது, உங்க வாழ்க்கையை மாற்றாம
கிடையாது.
கைவிட.
தெரியாதவரை விட்டு ஓட
Come on church, come on church. கைவிட ஓ விட்டு ஓட உம்மை விட்டா
உம்மை விட்டால் நம்புவதற்கு
வேற யார்? சொல்லுங்க, கைவிட தெரியாதவரே, கைவிட தெரியாதவரே, விட்டு ஓட உம்மை விட்டா, உம்மை விட்டா
நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
விட்டு ஓட முடியாது. கடலிலே மிதந்திடும் படகை நான் நான் நம்பலப்பா, நம்பல, உங்களை நம்புறேன். நடந்தவரை நீந்திட நீந்திட தெரிந்த மீனவனா. எனக்கு நீந்த தெரியும், ஆனா நீங்க என்ன உயர்த்தணும்னு ஆசைப்படுறேன்.
நீர் வந்து காத்திருந்தே
நான் மூழ்கும் செய்தியை ஊர் பேச, சபைக்கு போனாங்க ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லி என் குடும்பத்தை பத்தி என்னை பத்தி மத்தவங்க பேச கண்டிப்பா கர்த்தர் விட மாட்டார். நான் மூழ்கும் செய்தியை ஊர் பேச, ஆமா, உங்களை பத்தி யாரும் எது பேசுவதற்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார்.
ஊர் பேச விடமா
நல்லா கையை உயர்த்தி, புயல் அடித்தாலும் அலையடி என் துதிகள் ஓயாது,
துதிகள் ஓயாது.
கரை கரை தெரியாமல் என் நம்பிக்கை என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது, உம்மை விட்டா நம்புவ வேற யாரும் கிடையாது. Come on, church. கைவிட தெரியாதவர் விட்டு ஓட முடியாது, உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும்.
முடியாது.
நல்ல நல்ல கையை தட்டி கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
கைவிட தெரியாதவருக்கு.
கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
Come on church, come on church. உன் படகை கர்த்தர் நிரப்ப வந்திருக்கிறார். உன் தோற்று போன படகுல ஆவியானவர் உன் படகுல ஏறி எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல ஒன்றுமே கிடைக்காம எந்த இடத்துல தோற்று போய் நின்னீங்களோ, இதோ அதே இடத்துல உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைய, இரட்டிப்பான நன்மைய, நான் இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் வாக்கு பண்ணிருக்கிற ஆண்டவர்.
யாரும் கிடையாது. கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
சில இரட்டிப்பான நன்மைகளை நீங்க கேட்டதையும் கர்த்தர் கொடுத்து, கேட்காததையும் கொடுத்து, S S S S S S, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய்.
கைவிட உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
இன்றைக்கு காண்கிற எகிப்தியன இனி உன் வாழ்க்கையில நீ காண போவது இல்லை.
கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள்.
கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியன இனி உங்க வாழ்க்கையில காண போவது இல்லை.
உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
தேவ பிள்ளையே, இன்னைக்கு பார்க்கிற சில போராட்டங்கள், இன்னைக்கு பார்க்கிற சில பொருளாதார குறைவுகள், உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
கைவிட தெரியாதவரை நம்புவதற்கு வேற
கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா. ஐயா, எல்லாரும் உங்க குடும்பத்தை கைவிடலாம், உங்க அப்பா கைவிடலாம், உங்க அம்மா கைவிடலாம். ஆனா நீங்க ஆராதிக்கிற தேவன், நீங்க நம்புகிற இந்த இயேசப்பா, எல்லாரும் மேலையும் ஒருவேளை வெறுப்பு வரலாம், எல்லாரும் மேலையும் உங்களுக்கு கசப்பு வரலாம். ஆனா நீங்க ஆராதிக்கிற இந்த தேவன், அவர் உங்களை தப்பு வைப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம்தான். என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். அதி சீக்கிரத்துல உன் சுக வாழ்வு துளிர்க்கும் என்று சொல்லி வாக்கு பண்ணிருக்கிற ஆண்டவர் அதி சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவங்களை கர்த்தர் நீக்கி வந்திருக்கிற உங்களுடைய சுக வாழ்வை கர்த்தர் சீக்கிரத்தை துளிர்க்க பண்ணுவாராக. ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைங்க மேல உம்முடைய கரம் இருக்கட்டும், ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தமும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர்.